அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வினுடைய முடிவுகள் இன்றைய தினத்தில் பத்தாம் வகுப்பினுடைய பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகி, வழமை போல மாணவ செல்வங்கள் பொதுவாக தொண்ணூறு சதவீத மாணவ செல்வங்களும் தாண்டி மிகச்சிறந்த முறையில் தேர்வில் வெற்றி அடைந்திருக்கிறார்கள். வல்லவன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கருணையாளன் அவர்களுடைய எதிர்காலத்தினுடைய வாழ்வை மென்மேலும் பிரகாசமாக்கி வைத்து அவர்கள் மூலமாக அவர்களுடைய சமுதாயத்திற்கும் மனித உலகிற்கும் மிகப்பெரிய அளவிலான பங்களிப்பை செய்யக்கூடிய பாக்கியத்தை அந்த மாணவ செல்வங்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வழங்குவானாக என்கின்ற துஆவோடும், கல்வி குறித்து நமக்கான புரிதல்கள் எப்படி இருக்கின்றது, கல்வி மனித சமூகத்திற்கு எந்த அளவிற்கு தேவையானது என்பதை நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றோம். அந்த வகையில் நம்முடைய பகுதியில், நாம் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய கல்லூரி எப்படிப்பட்ட பங்களிப்பை நமது சமூகத்திற்கு தந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாவது ஆண்டு வாக்கில் ஆரம்பிக்கப்பட்ட நமது வக்பு வாரிய கல்லூரி கலை மற்றும் அறிவியல் சார்ந்த படிப்புகள் இங்கு இருக்கின்றது. கவர்மெண்ட் எய்டடாக தொடங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி மூன்றிலிருந்து செல்ஃப் பிரிவுகளும் இடம்பெற ஆரம்பித்து சுமார் இன்றளவிலும் ஐம்பது ஐம்பத்தி ஐந்து வருடங்களை கடந்து மக்களுக்கு மிகச்சிறந்த முறையில் சேவைகளை தன்னும் புறத்திலிருந்து அது ஆற்றிக் கொண்டிருக்கின்றது நம்முடைய கல்லூரி. ஒரு வருடத்திற்கு தோராயமாக இரண்டு பிரிவுகளிலும் சேர்த்து எய்டடிலும் அண்டு ரெகுலரிலும் அண்டு செல்ஃபிலும் சேர்த்து இரண்டாயிரத்திலிருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு மாணவர்கள் ஒவ்வொரு வருடமும் தொடர்ந்து படித்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த வகையில் இரண்டு பிரிவுகளையும் சேர்த்து பார்க்கின்ற பொழுது இருபதுக்கும் அதிகமான படிப்புகள் நம்முடைய கல் கல்லூரியில் பல்வேறு பிரிவுகளின் கீழாக நிரம்ப இருக்கின்றது. இரண்டு முறைகளிலும் சேர்த்து இன்றளவிலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் ஆரம்பித்து இன்றைய ஐம்பத்தி ஐந்து ஆண்டு காலம் வரைக்கும் சுமார் ஒரு லட்சத்திற்கும் பத்தாயிரம் மாணவர்கள் நம்முடைய கல்லூரியில் கல்வி பயின்றிருக்கிறார்கள் என்றால், தென் மாவட்டங்களில், அதிலும் குறிப்பாக மதுரை மாவட்டத்தில் நம்முடைய கல்லூரியினுடைய பங்களிப்பு, கல்வியினுடைய தாக்கம் எந்த அளவிற்கு இருக்கின்றது என்பதை மிக தெளிவாக நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. ஒரு நிறுவனத்தை நடத்துதல் என்பது சாதாரணமான விஷயம் அல்ல என்பதை நாம் தெரிந்து கொண்ட ஒன்றுதான். எவ்வளவோ ஏற்றத்தாழ்வுகள், எவ்வளவோ சிக்கல்கள் இருக்கும் என்றாலும் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் மாணவ செல்வங்களுக்கு எந்த விதமான குறைபாடும் வந்துவிடக்கூடாது என்பதின் மையமாக வைத்தே அந்த கல்லூரி மிகச்சிறந்த முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அடுத்ததாக நம்முடைய கல்லூரியில் பெறக்கூடிய தொகை என்பது அரசு எதனை நிர்ணயம் பண்ணி இருக்கின்றதோ அந்த தொகையை மட்டுமே அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். இது காலையில் நடக்கக்கூடிய எய்டட் கோர்ஸுக்காக. செல்ஃப் கோர்ஸில் என்பது இன்னும் சற்று கூடுதலாக அவர்கள் கட்டணத்தை பெற்றுக்கொள்கிறார்கள் என்பதையும் உங்களுடைய கவனத்திற்கு தர வருகின்றது. அடுத்ததாக நம்முடைய கல்லூரியினுடைய விண்ணப்பங்கள் யாவும் ஆன்லைனிலேயே முழுவதுமாக கிடைக்கின்றது. அந்த ஆன்லைனில் பெற முடியாதவர்கள் கல்லூரிக்கு வந்தால் கல்லூரியின் மூலமாக ஆன்லைனில் உங்களுக்கான அந்த ஃபாரத்தை பெற்று விண்ணப்ப படிவங்களை பெற்று அதை பூர்த்தி செய்வதற்குண்டான வழிவகைகளையும் நம்முடைய கல்லூரியிலேயே நமக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதையும் உங்களுடைய கவனத்திற்கு கூடுதலாக தருகின்றோம். இதுவெல்லாம் உலகம் சார்ந்த விஷயங்களில் மிக முக்கியமான கவனமாக அவருடைய கல்வித்தரம், அவருடைய வாழ்க்கை தரம் மேம்படுத்துவதற்கு எதுவெல்லாம் இருக்கின்றதோ அத்துணையும் அந்த கல்லூரியில் நிரப்பமாக நம்முடைய கல்லூரியில் தருகிறார்கள். கல்லூரியினுடைய ஆசிரியர் பெருமக்கள், பகுதி நேர ஆசிரியர் பெருமக்கள், ஒவ்வொரு அந்த டிபார்ட்மெண்ட்டினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர்கள், முதல்வர் அவர்கள், நிர்வாகத்தினர்கள், இப்படி எல் கல்லூரி அலுவலர்கள், பணியாளர் எல்லாருமாக தங்களால் என்ன முடியுமோ அதை அவர்கள் நம்முடைய மக்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். மாணவர்களுக்கு மிக தெளிவாக புரிந்து கொள்ள முடிகின்றது. ஒரு லட்சம் மாணவர்கள் அதன் மூலமாக நம்முடைய வக்பு வாரிய கல்லூரியின் மூலமாக பயனடைந்திருக்கிறார்கள் என்றால், ஐம்பது வருடங்களாக தொடர்ந்து பயணித்து கொண்டே இருக்கிறது என்றால் நம்முடைய கல்லூரியினுடைய தரம் என்ன என்பதை நம்மால் மிக அழகாக புரிந்து கொள்ள முடிகின்றது. அல்லாஹு தாலா அந்த நிர்வாகிகள் யாவருக்கும் அருள் புரிவானாக. ஒரு மிகச்சிறந்த விஷயம் யோசிச்சு பாருங்க. பள்ளி கல்வியையும் உயர்கல்வியையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய சமூகம் நிச்சயமாக முன்னேறி விடுகின்றது.
அந்த சமூகத்தைத்தான் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா தீமைகளிலிருந்து பாதுகாக்கிறேன் என்று சொல்கிறார். எந்த சமூகம் கல்வி அறிவு பெற்றிருக்கிறதோ, எந்த சமூகம் அதிகாரத்தில் ஏதேனும் ஒன்றை பெற்றிருக்கிறதோ அந்த சமூகத்தை அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா தீமையிலிருந்து பாதுகாக்கிறேன் என்கிறான். அத்தோடு அவன் நிறுத்தி விடாமல் தன்னுடைய கருணையில் அந்த சமூகத்தை உள்நுழைத்துக் கொள்கிறான், அரவணைத்துக் கொள்கிறான் என்பதாகவும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா தனது திருமறையில் மிக அழகாக சுட்டி காட்டுகிறான். சூரத்துல் அம்பியா இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் எழுபத்தி நான்கு மற்றும் எழுபத்தி ஐந்தாவது வசனங்களில் இதை சுட்டி காட்டுகின்றான். வலூத்தன் ஆத்தைனாஹு ஹுக்மௌ வ இல்மௌ வ நஜ்ஜைனாஹு மினல் கரியத்தில்லதி கானத் தஅமலுல் ஹபாயிஸ் இன்னஹும் கானு கௌம சௌஇன் ஃபாசிகீன் வ அத்கல்நாஹு ஃபீ ரஹ்மத்தினா இன்னஹு மினஸ் சாலிஹீன். ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். இறைத்தூதர் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கல்வி ஞானத்தையும் அதிகாரத்தையும் நாம் அவர்களுக்கு வழங்கினோம். கல்வியையும் அதிகாரத்தையும் கொடுத்த காரணத்தினால் தீமை செய்து கொண்டிருந்த, தீங்கு செய்து கொண்டிருந்த, கெட்ட விஷயங்களை செய்து கொண்டிருந்த ஒரு ஊர்வாசிகளிடமிருந்து அவர்களை நாம் பாதுகாத்தோம் என்கிறான். காரணம், அந்த ஊர்வாசிகள் பாவங்கள் செய்யக்கூடியவர்களாகவும் தீமைகள் செய்யக்கூடியவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த ஊர்வாசிகள் குறித்து சொல்லிவிட்டு அடுத்ததாக சொல்கிறான். இறைத்தூதர் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நம்முடைய கருணையில் நாம் நுழைத்து கொண்டோம், அவர்கள் மீது நாம் கருணை காட்டினோம். ஏனென்றால் அவர் மக்கள் மத்தியில் இணக்கமாக நடந்து கொள்ளக்கூடியவர், நற்காரியங்களை செய்யக்கூடியவர்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அவர்கள் குறித்து சொல்கிறார். யாருக்கெல்லாம் கல்வி ஞானம் கிடைத்திருக்கிறதோ, யாருக்கெல்லாம் அதிகாரம் கிடைத்திருக்கிறதோ, அதை அவர்கள் சரியான முறையில் பயன்படுத்துகின்ற பொழுது, அதை அவர்கள் சரியான முறையில் செயல்படுத்துகின்ற பொழுது அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அவர்களை தீமையிலிருந்து பாதுகாக்கிறான் என்றால், யார் கல்வியை பெற்றுக்கொண்டு ஹராமான செயல்களையும் தீமைகளையும் பாவங்களையும் செய்கிறார்களோ அவர்களுடைய கல்வி அவர்களுக்கு எந்த வகையிலும் பலனளிக்காது. அவர்களை அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா தன்னுடைய கருணையில் நுழைக்க மாட்டான், இணைத்து கொள்ள மாட்டான், அவர்களை அப்படியே விட்டு விடுவான், இழிவுபடுத்தி விடுவான் என்பதையும் நாம் அதில் கூடுதலாக கவனத்தில் கொள்ள வேண்டும். கல்வியை கொடுப்பதும் கல்வியை பெறுவதையும் சாதாரணமாக ஒன்றை நாம் நினைத்து கொள்ளவே முடியாது. பல தலைமுறைகள் தாண்டி அவருடைய வாழ்க்கையினுடைய வெளிச்சத்தை அது உருவாக்கக்கூடியது அந்த கல்வி என்பதை வழங்கிக் கொள்ள வேண்டும்.
அந்த வகையில்தான் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். இந்திய அளவில் இஸ்லாமிய மக்கள் இவ்வளவு சிரமங்களை பெற்றுக்கொண்டே இருப்பதற்கு, அனுபவிப்பதற்கு காரணம் என்ன? அவர்களிடத்தில் கல்வி இல்லை, இவ்வளவுதான். அதைத்தான் அல்லாஹ் இங்கு சொல்லிட்டு, யாருக்கு கல்வி இருக்குதோ அவர்களை நாம் உயர்த்தி விடுவோம், பாதுகாத்து விடுவோம் தீமைகளிலிருந்து. யாரிடத்தில் அதிகாரமும் கூடுதலாக இருக்கின்றதோ, அதிகாரம் என்றால் ஒவ்வொரு நிறுவனங்களில் நமக்காக எந்த அதிகாரம் கிடைக்கின்றதோ அந்தந்த அதிகாரங்கள் அவரவருடைய தகுதிக்கு தகுந்தவாறு, அவரவருடைய கல்விக்கு தகுந்தவாறு எப்படிப்பட்ட அதிகாரங்கள் கிடைக்கின்றதோ அதை வைத்துக்கொண்டு வாழ்க்கையை முன்னேற்றுவதற்குண்டான வழிவகைகளையும் சமூகத்தை முன்னேற்றுவதற்குண்டான வழிவகைகளையும் பார்க்க வேண்டுமே ஒழிய, அந்த கல்வியையும் அந்த அதிகாரத்தையும் எப்பொழுது தவறாக பயன்படுத்துகின்றோமோ அப்பொழுதிருந்தே நமக்கு அழிவு ஆரம்பித்து விட்டது. காரணம், கல்வி பணி என்பது இறை தூதர்களுக்கு வழங்கப்பட்ட ஒன்று. கல்வி ஞானமும் அதிகாரமும் இறை தூதர்கள் நபிமார்கள் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அதை ஒரு சமுதாயத்தில் குறிப்பிட்ட மக்களுக்கு அல்லாஹ் அதை வழங்கியிருக்கின்ற பொழுது அதை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் மறுமையில் நபிமார்களோடு எழுப்பப்படுவார்கள் என்பதற்குண்டான அத்தாட்சியாக இந்த வசனம் நமக்கு மிக அழகாக சுட்டி காட்டுகின்றது. அந்த வகையில் நம்முடைய கல்லூரியில் இன்னும் கூடுதலாக இன்னும் கூடுதலாக பெண்களுக்காக பிரத்யேகமாக ஆலிமா பாடத்திட்டமும் நமக்கு அங்கு நடத்தப்படுகின்றது. அவர்களுக்கு காலை நேரத்தில் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு, மாணவியருக்கு மதிய நேரத்தில் ஆலிமா கோர்ஸும் இரண்டு வருட கோர்ஸ், மதிய நேரத்தில் செல்ஃபில் படிக்கக்கூடிய மாணவியருக்கு காலை நேரத்தில் ஆலிமா கோர்ஸும், அதற்காக பிரத்யேகமாக ஆலிமாக்களை போட்டு அவர்களுக்கு இரண்டு வருட ஆலிமா அவர்களுக்கான பட்டயமும் கொடுக்கிறார்கள் என்றால் அவருடைய ஈருலக வாழ்க்கைக்குண்டான ஒரு வழிகாட்டுதலை நம்முடைய கல்லூரி தருகிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. மாணவர்களுக்காக ஒவ்வொரு மாதமும் அல்லது குறிப்பிட்ட தருணங்களில் மிகச்சிறந்த நல்லொழுக்க பயிற்சியாளர்களை அழைத்து அவர்களுக்கான நல்லொழுக்க பயிற்சியும் கொடுக்கப்படுகின்றது. இன்னும் கூடுதலாக இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வருடங்களிலிருந்து அந்த அந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் பிரத்யேகமாக குர்ஆன் ஓதுவதற்குண்டான ஏற்பாடும் செய்வதற்கும் தயாராக இருக்கின்றது என்று பார்க்கின்ற பொழுது எந்த அளவிற்கு சமுதாய மக்களுடைய மாணவ செல்வங்களுடைய கல்வியில் மிகுந்த முக்கியத்துவத்தை நம்முடைய கல்லூரி கொடுக்கிறது என்பதை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால் அவருடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்காக உலகியல் சார்ந்து வாழ்வியல் சார்ந்த விஷயங்களுக்காக கடந்த இந்த வருடத்திலே சுமார் நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவ செல்வங்கள் பணி நியமனமும் வழங்கியிருக்கிறது. கேம்பஸ் இன்டர்வியூ நடத்தியிருக்கிறாங்க. நடத்தி நேற்றைய தினத்தில் வழங்கப்பட்டிருந்தது. எவ்வளவு பெரிய ஒரு ஒரு மிக முக்கியமான விஷயமாக இதுவெல்லாம் பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் கல்லூரிகளுக்கு கேம்பஸ் இன்டர்வியூக்கு வருவதற்கு என்பதற்கு அந்த கல்லூரியுடைய தரத்தை அவர்கள் பார்ப்பார்கள். அந்த அளவிற்கு நம்முடைய கல்லூரியுடைய தரமும் உயர்ந்திருக்கிறது. ஒரு மாணவன் ஒரு மாணவி நம்முடைய கல்லூரியில் படிக்கின்ற பொழுது அந்த மாணவ மாணவியருடைய கல்வி தரமும் ஒழுக்கமும் உயர்வதற்குண்டான ஒரு வாய்ப்பை நம்முடைய கல்லூரி நமக்கு பெற்றுத் தருகின்றது. அதுதான் அல்லாஹ் தஆலா அங்கு சுட்டி காட்டியதாம். ஒரு கல்வி ஞானம் என்பது அவர்களை தீமையிலிருந்து பாதுகாக்க வேண்டும். ஒரு கல்வி ஞானம் என்பது அவர்களை நற்காரியங்களை செய்வதற்கு தூண்ட வேண்டும். ஒரு கல்வி ஞானம் என்பது இறைவனுடைய அருளில் நம்மை இணைக்க வேண்டும். இது அத்துணையும் நம்முடைய கல்லூரியில் கற்றுத்தரப்படுகின்றது. இதுவெல்லாம் எவரிடத்தில் இல்லாமல் போகின்றதோ அவர்களெல்லாம் இறைவனுடைய அருளிலிருந்து தூரமாகிவிட்டார்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும், எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் பள்ளி கல்வி மட்டுமல்ல, உயர்கல்வியையும் அவர்கள் பெறுகின்ற பொழுது அந்த கல்வியின் மூலமாக அதிகாரத்திற்குள்ளாக வருவார்கள். அதிகாரத்திற்குள்ளாக வருகின்ற பொழுது அவர் உயர, அவர் குடும்பம் உயர, அவர் இருக்கக்கூடிய பகுதி உயர, அவர் இருக்கக்கூடிய சமூகம் உயர்ந்தால் நாடும் உயர்ந்துவிடும் என்பதை மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரே ஒருவருடைய கல்வி பெற்றுக்கொள்ளுதல் என்பது சாதாரணமாக நாம் கடந்துவிடவே முடியாது என்பதை நாம் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அவரவர்களுடைய அறிவுக்கு தகுந்தவாறு, அவரவருடைய தகுதிக்கு தகுந்தவாறு உயர்கல்விகள் எதையெல்லாம் கொடுக்க முடியுமோ அவர்களுக்கு முடிந்தது. என்ஜினியரா என்ஜினியர் கொடுத்துக் கொள்ளுங்கள், மருத்துவராக கொடுத்து கொள்ளுங்கள், பிடிஎஸ்ஸா கொடுத்து கொள்ளுங்கள், ஏரோநாட்டிக்கா கொடுத்து கொள்ளுங்கள், கலை அறிவியலாக கொடுத்து கொள்ளுங்கள், இன்னும் எதுவெல்லாம் ஆயுர்வேதிக்கா கொடுத்து கொள்ளுங்கள், யோகா எதுவெல்லாம் இருக்கின்றதோ அத்தனை கல்வியும் அவருடைய அறிவுக்கு தகுந்தவாறு அவருடைய தகுதிக்கு தகுந்தவாறு கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். கொடுக்கவில்லை என்று சொன்னால் அந்த மாணவ செல்வன் மட்டும் தன்னுடைய வாழ்க்கையை இழக்க மாட்டான், அந்த குடும்பமும் வாழ்க்கையை இழக்கும். அந்த குடும்பம் மட்டும் இழக்காது, அதனால் அந்த பகுதியும் மொஹல்லாவும் வாழ்க்கையை இழக்கும், சீர்கெடும். அந்த மொஹல்லா மட்டும் சீர்கெடாது, அந்த பகுதியை அந்த நாடே சீர்கெடுவதற்குண்டான வாய்ப்பை நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு கல்வியை கொடுக்காததனால் உண்டாகிவிடும். காரணம், இறை தூதர்கள் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது அந்த கல்வி ஞானம் என்பதை அல்லாஹ் தஆலா மிக தெளிவாக நமக்கு சுட்டி காட்டுகிறார். இன்னும் கூடுதலாக நம்முடைய கல்லூரியில் எம்ஃபில் என்கின்ற அந்த மாஸ்டர் ஆஃப் பிலாசபி அந்த பிரிவு மட்டும் இல்லை. இது இங்கு மட்டுமல்ல, இந்தியாவில் எங்குமே இல்லை. கடந்த வருடத்திலிருந்து அதை மத்திய அரசாங்கம் நீக்கிவிட்டது.
சில கல்வி சார்ந்தவர்களிடத்தில் பேசி கொண்டிருக்கின்ற போது இந்த எம்ஃபில் படிப்பின் மூலமாக பிஹெச்டி படிப்பதற்கு இது ஒரு முன் வாசலாக, ஒரு முன்னோட்டமாக இருக்கும், மிகவும் பிரயோஜனமாக இருந்தது என்பதாக நம்மிடத்தில் சுட்டி காட்டிக் கொண்டார்கள். நாம் தமிழ்நாடு அரசு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள், அதிகாரிகள் யாவருக்கும் சொல்லக்கூடிய ஒரு வேண்டுகோள், அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய உங்களால் அழுத்தம் கொடுக்கக்கூடியவர்கள் யாரேனும் இங்கு இருந்தால் அவர்களுக்கும் சொல்லக்கூடிய ஒரு வேண்டுகோள், எம்ஃபில் என்று சொல்லக்கூடிய அந்த பிரிவு என்பது கல்லூரிகளில் இடம்பெற வேண்டும். அதனால் உயர்கல்வி படித்ததோடு மட்டுமல்லாமல் ஆய்வு செய்யக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு, ஒரு ஒரு வாசலாக அந்த படிப்பு இருக்கும். அது இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக நேரடியாக பிஹெச்டி என்பது அவர்களுக்கு ஒரு கண்ணை கட்டி காட்டில் விட்டது போன்று உண்டான ஒரு சூழ்நிலையை அது கொடுக்கும். ஆகவே தமிழ்நாடு அரசும் அந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்காகவும் நாம் கொடுக்கக்கூடிய ஒரு வேண்டுகோளும் இதுதான். மத்திய அரசாங்கத்திற்கு ஒரு கோரிக்கையாக வைத்து அதை அந்த எம்ஃபில் அந்த படிப்பு தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்க வேண்டும், நம்முடைய நாட்டில் இருக்க வேண்டும் என்பதற்கான அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் என்பதாக ஒரு வேண்டுகோளாகவும் முன்வைக்கிறோம். காரணம், அந்த கல்வி கிடைத்தல் என்பது ஒவ்வொரு கல் எந்தெந்த கல்விக்குள்ளாகெல்லாம் நுழைகின்றோமோ அதிலெல்லாம் மாஸ்டர் ஒரு நல்ல நிலையில் ஒரு பூரணத்துவ நிலையை அடைவதற்குண்டான ஒரு வாய்ப்பாக அந்த படிப்புகளெல்லாம் இருக்கிறது என்பதை நாம் உங்களுக்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே நம்முடைய பிள்ளைகள் வெறுமனே பள்ளி படிப்பை மட்டும் நிறுத்தி விடாமல், மேல்நிலை பள்ளி படிப்பை மட்டும் நிறுத்தி விடாமல் உயர்நிலை படிப்புகள், கல்லூரி படிப்புகளையும் நிச்சயமாக படிக்க வேண்டும். பிள்ளைகளுடைய ஒழுக்கத்தையும் கல்வியையும் நாம் அதை உறுதிப்படுத்தி தகுந்த பாதுகாப்பும் எங்கெல்லாம் கிடைக்கின்றதோ அந்தந்த கல்லூரிகளெல்லாம் நாம் நம்முடைய பிள்ளைகளை சேர்த்து கொள்ள வேண்டும். நம்முடைய வக்பு வாரிய கல்லூரி என்பது கலை அறிவியல் கல்லூரி, சுமார் இருபது பாடங்கள் மிக அற்புதமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது, அங்கேயும் சேர்த்து கொள்ள வேண்டும். வேறு எதற்கெல்லாம் எந்தெந்த சப்ஜெக்ட் எல்லாம் எடுத்து படித்திருக்கிறார்களோ சுணக்கம் காட்டாமல் பிச்சை புகினும் கற்கை நன்று. சாதாரணமாக நினைச்சிடாதீங்க. அதை வந்து நான் நிறைய இடங்கள்ல வந்து அனுபவிச்சிருக்கேன். ஒரு சில பேர் வந்து நம்மகிட்ட கல்விக்காக ஃபீஸ் கட்டுறதுக்காக, கல்லூரிக்காக ஃபீஸ் கட்டுறதுக்காக நம்மகிட்ட கேட்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா நமக்கு வந்து சிபாரிசு செய்யக்கூடிய வாய்ப்பை நமக்கு கொடுத்துருக்கிறான். மிகச்சிறந்த முறையில் தங்களுடைய ஜக்காத்துகள் எல்லாம் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு யோசிச்சு பாருங்க. அது நம்ம வந்து ஒரு நேரத்தில் ஃபீஸ் கட்டுறோம் நீங்கள் நினைச்சிடவே நினைச்சிடாங்க. ஆமாம், ஆயுசு முழுக்கவும் அவருடைய சந்ததிகளுடைய உயர்வுக்கு முழுக்கவும் இந்த ஒரு ஃபீஸ் ஒரு பத்தாயிரம் ரூபா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா நம்ம கொடுக்கக்கூடிய இது மிகச்சிறந்த முறையில் பலனளிக்கும். அது மறுமையில் நமக்கு பின்னால் மலை போன்று நன்மையாக வளர்ந்திருக்கும் என்பதை யாரும் மறந்து விடாதீர்கள். கல்விக்காக யாரேனும் நம்மை நாடி வருகின்ற பொழுது, அவர்கள் நமக்காக உதவிகளை கேட்கின்ற பொழுது நம்மால் முடிந்தது என்றால் அதற்குண்டான முயற்சிகள் என்னென்ன விஷயங்கள் என்ன நீங்கள் பார்க்குறீங்களோ, அங்கே உண்மையாக கேட்குறாங்களா பொய்யா, எந்த என்னென்ன செக் பண்ணி அது எல்லாத்தையும் செக் பண்ணிக்கணும். எந்த பிரச்சனையும் கிடையாது. நிறைய பேர் வந்து நேரடியாக கல்லூரிகளுக்கே கட்டிடுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னாக்கா சில பேர்கிட்ட பணத்தை கொடுத்தோம்னாக்கா பணம் கையில் இருக்குன்றக்க உடனடியாக வேறு ஏதாவது தேவைக்கு அதை பயன்படுத்திடுறாங்க, திரும்பவும் சிரமப்படுறாங்க. அதனால் நம்ம நேரடியாக கல்லூரிகளுக்கே நாம் அந்த தொகையை கட்டுகின்ற பொழுது அவருடைய கல்விக்குண்டான ஒரு விளக்கேற்றக்கூடிய ஒரு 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 ஊக்கியாக நாம் இருக்கோம் என்கின்ற பொழுது நம்முடைய மறு உலக வாழ்க்கைக்கு ஒரு அஸ்திவாரமாக இவர்களுடைய துஆவும் பிரார்த்தனையும் இவருடைய சம்பாத்தியமும் இருக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வல்லோன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய சமூகத்தை எல்லா மக்களையும் கல்வியினாலும் ஒழுக்கத்தினாலும் மேம்படச் செய்து நாட்டை சுபிட்சமாக ஆக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்முடைய சந்ததிகள் மூலமாக அல்லாஹு தஆலா தருவானாக. யாரெல்லாம் கல்வியில் உயர்ந்த நிலையில் வந்து கொண்டே இருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹு தஆலா தன்னுடைய ரஹமத்தில் தன்னுடைய அருளில் நுழைத்து கொள்வானாக. அவர்களையும் அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய சமூகங்களை நாட்டையும் தீமைகளிலிருந்து பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹுர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.